தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு வாழ்த்து சொன்ன அரசியல் பிரபலங்கள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உளப்பூர்வமாக அவரது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கார். மேலும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு நல்ல உடல் நலத்துடன் 100 ஆண்டு வாழ்ந்து மக்கள் நல பணியாற்ற எனது வாழ்த்துக்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருந்தாங்க. அதனோட எஸ்பி வேலுமணி அவர்கள், அதிமுகவை சார்ந்த அவர், தாங்கள் நல்ல ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் தொடர்ந்து பொது சேவையில் ஈடுபட இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எஸ்பி வேலுமணி அவர்கள் பதிவு செய்திருக்காரு. முன்னாள் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் அண்ணன் திரு சீமான் அவர்கள் நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் தனது அரசியல் மற்றும் சமூக பணிகளில் தொடர்ந்து பல்லாண்டு காலம் செயல்பட வேண்டிக் கொள்கிறேன் என அவரது பங்குக்கு அவரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாள் தம்பியாக இருந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், பல்லாண்டு காலம் இனப்பணியாற்ற அருள வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. மற்ற எல்லாருடைய அந்த வாழ்த்துக்களை விட அண்ணன் சீமான் அவர்களுக்கு இவர் சொல்கிற வாழ்த்துக்கள் நமக்கு ரொம்பவும் மகிழ்வை தருது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தையிலே கூட எல்லாருமே ரொம்ப இயல்பாக எப்பவும் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இவர் மட்டும்தான் இனப்பணியாற்ற அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அண்ணன் அவர்கள் தொடர்ந்து அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ சமீப காலமாக தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த பிரியகுமார் அவர் கூட அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் அரசியலை நோக்கி திரும்பி பார்த்து ஆர்வம் கொள்ளவும் இன்று நான் அரசியல் பேச நுழைவு வாயிலாகவும் இருந்தது நாம் தமிழர் கட்சி தான். அது அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். விமர்சனங்கள், மாற்று கருத்துக்கள் வரும் போகும். ஆனால் நான் படித்த தொடக்கப்பள்ளி நாம் தமிழர் கட்சி தான் என்பதை உயிருள்ளவரை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர் பதிவு செய்திருந்தாங்க. இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொல் திருமாவளவன் அவர்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர் மாதேஷ் தொடர்ந்து பல ஊடகவியலாளர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொடர்ந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
அப்புறம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய சிவசங்கரன், நத்தம் சிவசங்கரன் அவர்களும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்காக வாழ்த்து பதிவேற்றிருக்காங்க. மேலும் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. கிஷோர் கே சாமி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. டாக்டர் பாரிவேந்தர் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. கேசி திருமாறன்ஜி அவர்களும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஏகலவன் ஐயா நிச்சயம் அனைவருக்கும் தெரியும், அவரும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. திரைத்துறையில் வந்து அதிக பிரபலமாக இருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சரான கார்த்திக் ரவிவர்மா அப்படிங்கிற ஒரு நபரும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்கள் நல்ல உடல்நலத்தோடு இருக்க வேண்டும் என அவருக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சி ஆறுமுகம் அவர்களும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இவர் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மக்கள் முன்னணி அப்படிங்கிறதுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு சங்கத்தமிழன் அவர்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஜெபக்குமார் அருள்நாதன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. இதுவரைக்கும் நம்ம பதிவு செய்த நபர்கள் இவ்வளவு.